1000 எண்ணிக்கைகள் கொண்ட காய்களும் பழங்களும் பிஞ்சுகளும் அந்த மரத்தில் இருந்திருக்கு.
ஓ.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க மரம் வந்து ஆயிரங்காசி பலா மரம். மரத்துடைய வரலாறு வந்து ரொம்ப பெருசு. எங்கள் தாத்தாவே இந்த ஆயிரங்காசின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வச்சுருக்காரு.
ஓகேங்க.
இதோடைய வயதை கணிப்பார் இல்லை இவ்வுலகினில்.
அப்படி.
இதோடைய வயதை வந்து கணிக்க முடியல.
ஓ.
ஏன்னா நாங்கள் ஒரு அனுமான அடிப்படையில் இது வந்து 250 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பலாமரம்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஒரு பிரம்மாண்டமான அமைப்பு பார்த்துருக்க முடியாது.
ஓ சரி. ஓகே.
இந்தியாவிலையும் சரி, கடலூர் மாவட்டத்துலேயும் சரி, பழமையான மரம், இன்றளவும் பயன்பாட்டில் உள்ள ஒரு மரம்னு சொல்லிட்டு நம்ம குறிப்பிடலாம். ஒரு காய் இருந்து வெட்டியிருக்கோம், இதில் ஒரு காய் இருந்து வெட்டியிருக்கோம், மேலே ஒரு இருக்கு பாருங்க, அதில் ஒரு காய் இருந்து வெட்டியிருக்கோம்.
ஓ சரி. மேலே ஒன்று. ஆமாம் ஆமாம்.
இது வந்து கவாத்து முறையில் நாங்கள் வெட்டுறது.
ஓ சரி. ஓகே.
பூமி தாயை தொடுது இல்லைங்களா, இந்த காய் வந்து நாங்கள் வேர்ப்பலான்னு சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம். ஓ.
அதாவது இதோடைய ரூட் இதில் இருக்குது, இதுலேருந்து இந்த பூமியை தொடுறது வந்து நாங்கள் வேர்ப்பலான்னு சொல்லுவோம்.
ஆமாம். கீழ் வேறு.
இந்த வேர்ப்பலாவில் என்ன சொல்லுவாங்கன்னா வைப்ரேஷன் ரொம்ப அதிகம், அதாவது பூமியை தொட்டுக்கிட்டு இருக்கிறதால அதுக்கு வைப்ரேஷன் அதிகம்னு சொல்லிட்டு வாங்குறவங்களும் இருக்காங்க.
ஓ. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ப்பா. வணக்கம்.
இப்போ நம்ம பண்ருட்டியில் ஒரு 250 ஆண்டுகள் பழமையான ஒரு பலா மரம் இருக்குன்னு சொன்னாங்க. அது உங்கள் தோப்பில் இருக்குன்னு சொன்னாங்க. உங்கள் பேர், இந்த இடத்த பற்றி அறிமுகப்படுத்திட்டு அந்த மரத்தை பற்றி சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் மாளிகம்பட்டு கிராமத்திலிருந்து மாணிக்கம் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க மரம் வந்து ஆயிரங்காசி பலா மரம்.
ஓ சரிங்க.
இந்த ஆயிரங்காசி பலா மரத்துடைய வரலாறு வந்து ரொம்ப பெருசு. எங்கள் தாத்தா காலத்திலே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தாவே இந்த ஆயிரங்காசின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வச்சுருக்காரு.
ஓ.
எதனால் அந்த பேரை அவர் ஆயிரங்காசின்னு வச்சுருக்காருன்னா, 1000 எண்ணிக்கைகள் கொண்ட காய்களும் பழங்களும் பிஞ்சுகளும் அந்த மரத்தில் இருந்திருக்கு.
ஓ.
அந்த எண்ணுடைய அடிப்படையில் ஆயிரங்காசி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுட்டு போயிருக்காங்க எனது முன்னோர்களை. நாங்கள் அதை வழி வழியாக அதை பராமரிச்சுட்டு வரோம்.
தோராயமாக எத்தனை ஆண்டுகள் பழமையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதோடைய வயதை கணிப்பார் இல்லை இவ்வுலகினில்.
அப்படி.
இதோடைய வயதை வந்து கணிக்க முடியல.
ஓ.
ஏன்னா நாங்கள் ஒரு அனுமான அடிப்படையில் இது வந்து 250 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பலாமரம்னு சொல்லிட்டு சொல்கிறோம்.
ஓ சரிங்க.
பட் வந்து இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 450 500 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட மரமாக இருக்கணும். எதனால் அப்படி சொல்கிறேன்னா, இந்த மரத்தோடைய சுற்றளவு நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரொம்ப பிரம்மாண்டமாக ராட்சசராக காட்சியளிக்குது.
ஓ.
ஒரு நபரால் இதை கட்டி அணைக்க முடியாது. இதோடைய சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா 597 மீட்டர்,
ஆ. ஓ.
5.97, 5.97 மீட்டர், 597 சென்டிமீட்டர் சுற்றளவு இருக்குது.
ஓ சென்டிமீட்டர்.
ஸோ இது மாதிரி ஒரு பிரம்மாண்டமான அமைப்பு பார்த்துருக்க முடியாது.
ஓகே.
அதே மாதிரி இதோடைய ஹைட்டு பார்த்தீங்கன்னா, இதோடைய ஹைட்டு இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து ஒரு சிறப்பு என்னென்னா, மரம் வந்து 6 அடிக்கு மேலே தான் வந்து உங்களுக்கு தலை பிரியும்.
ஆ. ஆ.
தலை பிரியும்னா கிளைகள் பிரிய விடுவாங்க.
ஓ சரி. கிளைகள் பிரி.
இந்த பகுதியில் உள்ள எல்லா மரமே, பண்ருட்டி ஏரியாவில் உள்ள எல்லா மரமுமே அதே மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க.
ஓ சரி.
ஸோ இது ரொம்ப பழமையான மரன்றதால இதோடைய ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100 சென்டிமீட்டர் தான் வருது.
ஓ.
ஸோ இப்போ 100 சென்டிமீட்டர் தான் வருதுக்குள்ள இந்த நிலப்பகுதி வந்து ஆதி காலத்தில் ஒரு பெரும் பள்ளமாக இருந்திருக்கணும்.
ஓ.
அதில் வந்து இந்த மரத்தை வச்சுருக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளைகள் வந்து பார்த்திங்கன்னா 6 அடிக்கு மேலே பிரிய விட்டுருப்பாங்க, 6 to 7 அடி.
அதில் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த இயற்கை சீற்றங்களாலையும் மழையாலையும் பொய்யாலையும் இந்த ஓடை ஃபுல்லாக மூழ்கி இந்த மரம் வந்து 6 அடி அடியில் இருக்குன்னு அர்த்தம்.
ஆ. ஓ சரி சரி.
இப்போ மேலே வந்து உங்களுக்கு கிளை பிரியுது, அதனால தான் உங்களுக்கு வந்து இது 100 அடியில் உங்களுக்கு இது காட்சியளிக்குது.
கிளி. ஓ.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மரத்தோடைய பரப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டில் உள்ள பரப்பு, கிளைகளுடைய பரப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 சென்டிமீட்டர் வந்து இதை ஆக்குபை பண்ணுது சுற்றளவில்.
இது ஓகே ஓகே.
ஸோ இந்த மரத்தோடைய தன்மை என்னென்னா அதிக பழமையான மரம். அதாவது ரொம்ப தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, கடலூர் மாவட்டத்துலேயும் சரி பழமையான மரம், இன்றளவும் பயன்பாட்டில் உள்ள ஒரு மரம்னு சொல்லிட்டு நம்ம குறிப்பிடலாம்.
ஓ சரி.
உற்பத்தியில் வந்து ஒரு அதிகப்படியான உற்பத்தி. இன்றளவும் இந்த மரம் பார்த்திங்கன்னா 350க்கு மேற்பட்ட பிஞ்சுகளை வந்து விடுது. நாங்கள் அந்த கவாத்து முறையில், கவாத்து முறை அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு தண்டுக்கு ஒரு காய் அப்படின்ற கான்செப்ட்.
ம். ஓ. ஓகே.
இப்போ இந்த தண்டு இருக்குன்னா இதில் ஒரு காய் தான் இருக்கும்.
ஓ.
இந்த தண்டு இருக்குன்னா இதுலேயும் ஒரு காய் தான் இருக்கும்.
ஆக்சுவலாக எவ்வளோண்ணா வைக்கும் சார்?
ஆக்சுவலாக வந்து 2-3 வைக்கும். இப்போ இதெல்லாம் கவாத்தில் வெட்டந்து, இதில் ஒரு காய் இருந்து வெட்டியிருக்கும், இதில் ஒரு காய் இருந்து வெட்டியிருக்கும், மேலே ஒரு இருக்கு பாருங்க, அதில் ஒரு காய் இருந்து வெட்டியிருக்கும்.
ஓ சரி சரி. மேலே ஒன்று. ஆமாம் ஆமாம்.
இது வந்து கவாத்து முறையில் நாங்கள் வெட்டுறது.
ஓ சரி. ஓகே.
இந்த மரத்தை சுற்றியே வந்து நீங்கள் 100க்கு மேற்பட்ட பிஞ்சுகளை வந்து கீழே பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் நாங்கள் வந்து கவாத்து பண்ணது. ஸோ சராசரியாக நாங்கள் வந்து ஒரு 230லேருந்து 250 பிஞ்சுகளை வந்து இந்த மரத்தில் விடுவோம்.
ஓ சரி.
ரிமைனிங் உள்ள 100 150 பிஞ்சுகளை வந்து நாங்கள் வந்து கவாத்து முறையில் வெட்டிடுவோம். எதனாலனா அந்த மரத்தோடைய அடுத்த ஆண்டு பலனுக்காகவும் இதோடைய வயதின் தன்மையை கருத்தில் கொண்டும் இதோடைய கெப்பாசிட்டிக்கு மேலே இது காய்க்குது.
ம்.
ஸோ அதனால் இதை ஒரு சீரான ஒரு இது கொண்டுட்டு போகணுன்ற காரணத்துக்காக இந்த கவாத்து முறை உண்டு. இந்தியாவிலேயே வந்து உலகத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கவாத்து முறையை கரெக்டாக பயன்படுத்துகிறவங்க இந்த பண்ருட்டியில் உள்ள விவசாயிகள் தான்.
விவசாயி.
பண்ருட்டிக்கும் மேற்க உள்ள அந்த விவசாயிகள் தான். இதில் கூடுதல் சிறப்பு என்னென்னா இந்த ஆண்டு வந்து மத்திய அரசால் புவிசார் குறியீடு வந்து பெலாவுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அந்த புவிசார் குறியீடில் இந்த பலாமரம்,
ஓ.
இந்த புவிசார் குறியீடில் இந்த பலாமரம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆவணமாக காமிச்சிருக்காங்க.
ஓ சரி.
இந்த பகுதியில் இதே மாதிரி ஒரு பழமையான மரம் இருக்குது. ஸோ இந்த மரத்தை பேஸ் பண்ணி அந்த புவிசார் குறியீடு இங்கே உள்ள அந்த பண்ருட்டி ஏரியாவில் உள்ள மக்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஒரு இப்போ அதால் என்ன நன்மைகள் ஏற்பட போகுதுன்னா?
ஆக்சுவலாக புவிசார் குறியீடுன்னா என்னென்னா ஒரு நிலப்பகுதிக்கான சிறந்து விளங்கக்கூடிய தன்மை எல்லாமே புவிசார் குறியீடு.
ஆமாம்.
நீங்கள் புவிசார் குறியீடு நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. மணப்பாறை முறுக்கு, பழனி பஞ்சாமிர்தம், அதை போல் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க.
நிறைய.
அதில் பண்ருட்டி பெலாவுக்கு வந்து 2022 இந்த மாளிகம்பட்டு உழவர் உற்பத்தியாளர் சங்கத்துடைய தலைவர் திரு ராமசாமி ஐயா அவர்கள், துணைத் தலைவராகிய நான், எதிராக உள்ள 100 உறுப்பினர்கள் மேலே ஒரு சங்கம் நிர்வகித்து 2022 வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறோம். மனு தாக்கல் ஒன்றாக நம்ம தமிழ்நாடு மார்க்கெட்டிங் போர்டு, அதாவது தமிழ்நாடு விற்பனை வாரியம் மனு தாக்கல் 1, மனு தாக்கல் 2 வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாளிகை மட்டும் உழவர் உற்பத்தியாளர் சங்கம் ரெண்டுமே சேர்ந்து மனு தாக்கல் பண்ணுறோம்.
ஓ சரி.
என்ன எங்களுடைய மனுனா புவிசார் குறியீடுக்கான மனு. எங்களுக்கு வந்து நபார்டு வந்து மதுரை அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க.
ஓ.
ஸோ நாங்கள் மத்திய அரசுக்கு 2022 இந்த புவிசார் குறியீடுக்கான கோரிக்கையை வைக்கிறோம். ஸோ அது பல கட்ட ஆய்வுகளுக்கு பிறகு இறுதி ஆய்வாக நாங்கள் 24/9/2024 சென்னைக்கு போயிட்டு அந்த குழு முன்னாடி ஆஜராகி இந்த பெலாவுடைய சிறப்பெல்லாம் நாங்கள் மத்திய குழுவுக்கு பரிந்துரைக்கிறோம் ஒரு ரவுண்ட்ஸ் கான்ஃபரன்ஸில்.
சரி.
ஸோ அதுக்கப்புறம் அது ஒரு ஜேர்னலாக வெளியிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 31/3/2025 புவிசார் குறியீடு அங்கீகரிக்கப்பட்டு 3/4/2025 புவிசார் குறியீடு அதிகாரப்பூர்வமாக கவர்மெண்ட்டோடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க.
சரி. சரி. ஓ சரி.
ஸோ இதனால் என்ன சிறப்புன்னா உலகளாவிய லெவலில் பெலா வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரீச்சையும் அடைஞ்சிருக்கு. நம்ம மார்க்கெட்டிங் வந்து பார்த்திங்கன்னா உலகளாவிய இதுலேயும் போலியான பெலா, பண்ருட்டி பெலான்னு சொல்லிட்டு எங்கேயுமே போலியாக நீங்கள் விற்பனை பண்ண முடியாது.
ஓ.
ஸோ பண்ருட்டிக்கான ஒரு அங்கீகாரமும் இதுவே வந்து பார்த்திங்கன்னா கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும், இந்தியாவின் பெலாவின் தலைநகரம் அப்படின்னு போட்டிங்கன்னா பண்ருட்டின்னு வரும்.
ஓ. ஓ சரி.
ஸோ இந்த அங்கீகாரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த புவிசார் குறியீடு மூலிமா கிடச்சிருக்கு. விவசாயிகளுக்கு இது ஒரு அதிகப்படியான நன்மையாகவும் இந்த புவிசார் குறியீடு விளங்குது.
ஓ.
ஸோ நீங்கள் இந்த மரத்தை சுற்றி பாருங்கள், கீழே உள்ள அந்த கவாத்து பண்ணி போட்ட பிஞ்சுகளையும் பாருங்கள்.
பிஞ்சுகள். ஓ.
அதிகப்படியான பிஞ்சு 100 150க்கு மேற்பட்ட பிஞ்சு கீழே கிடக்கும். அதே மாதிரி இந்த மரத்தோடைய காய்களோடைய எண்ணிக்கையும் பாருங்கள், ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு 5 நபர்கள் வந்து ஒன்றா கையை அணைத்து இந்த மரத்தை வந்து கட்டி பிடிச்சாதான் இந்த மரத்தை வந்து நீங்கள் கவர் பண்ண முடியும்.
சுற்றி புடி. ஓகே. ஆமாம், அந்த அளவுக்கு இது.
ஆமாம்.
இதோட காய்கள்லாம் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்? எத்தனை சுளைகள்னா இருக்கும்?
இது வந்து காயில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காயில் ரொம்ப சின்ன காய், அதாவது சின்ன காய் பெலான்னு சொல்லுவோம்.
ஓ சரி. ஓ சரி.
இதை நிறைய வேர்பெலான்னு சொல்லுவாங்க.
ஓ.
வேர்பெலா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அது கீழே இருக்கு பாருங்க,
ஆமாம்
இந்த பூமி தாயை தொடுது இல்லைங்களா, இந்த காய் வந்து நாங்கள் வேர்பெலான்னு சொல்லுவோம்.
ஆமாம் ஆமாம். ஓ.
அதாவது இதோடைய ரூட் இதில் இருக்குது, இதுலேருந்து இந்த பூமியை தொடுறது வந்து நாங்கள் வேர்பலான்னு சொல்லுவோம்.
ஆமாம். கீழ் வேறு.
இந்த வேர்பலாவில் என்ன சொல்லுவாங்கன்னா வைப்ரேஷன் ரொம்ப அதிகம், அதாவது பூமியை தொட்டுக்கிட்டு இருக்கிறதால அதுக்கு வைப்ரேஷன் அதிகம்னு சொல்லிட்டு வாங்குறவங்களும் இருக்காங்க.
ஓ. ஓ சரி.
எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெலாவுக்கும் இந்த வேர்பெலாவுக்கும் டிஃப்ரென்ஸ் இல்லை, ரெண்டுமே ஒன்றா தான் நாங்கள் பார்க்குறோம்.
ஓ சரி சரி.
ஆனால் மக்கள் மத்தியில் அப்படி ஒரு பரவலாக இருக்குது.
இது இது.
இதோடைய ஸ்வீட்டோடைய தன்மை பார்த்திங்கன்னா 26%, 26%.
ஓ சரி.
ஒரு சில டைமில் 27 28ம் போகும். அதாவது அக்னி நட்சத்திரப்ப வெயில் அதிகமாக இருக்கிறதால ஸ்வீட் அதிகமாக போகும்.
ஓகே.
மற்றபடி ஒரு சில இதில் வந்து கம்மியாகவும் வரும். ஸோ சராசரியாக ஒரு 26% வச்சுக்கலாம். இது வந்து தொலை தூரங்கள் எடுத்து போகிறதுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். கன்வெர்ட் அந்த ஃபேமிலி பிளான்னு சொல்லுவாங்க.
ஓ. ஆமாம்.
ஒரு ஃபேமிலினா ஒரு அம்மா அப்பா ஒரு குழந்தை இருக்குது, 2 குழந்தை இருக்குன்னா அவங்களுக்கு ஏற்ற ஒரு ரகமாக இருக்கும்.
ஓ சரி.
சைஸில் சின்னதாக இருக்கிறதாலும் அந்த கீப்பிங் குவாலிட்டி உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதாலும் நீங்கள் வந்து இது தொலைதூர பயணத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ சரி. ஓ சரி.
அது மாதிரி ஒரு வாரம் வரைக்குமே வந்து இது பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சு பழுக்காமல் இருக்கும்.
வச்சு ஓ, கட் பண்ணி. ஓ சரி.
ஆமாம், ஒரு கிட்டத்தட்ட 7 நாள் வரைக்கும் இருக்கும். ஸோ அதே மாதிரி இருக்கக்குள்ள நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் வேறு ஒரு இடத்துல சேல் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப உகந்ததாக இருக்கும்.
ஓகே. இப்போ இதுக்கு உரம்லாம் போடுறீங்களா எப்படிங்கண்ணா?
இது வந்து உரம் வந்து இந்த பகுதியில் ரொம்ப கம்மி.
ஓ சரி.
இது வந்து வளமையான மண்.
ஓ சரி.
இந்த மண் சுற்றி இதில் உள்ள எருவுகளே வந்து ரொம்ப வளமையானது.
ஓ, இந்த தழைகள் மூலியமே.
ஆமாம், தழைகள், இதில் உள்ள இலைகள், அதாவது 4 அடி வரைக்குமே இந்த பூமி ரொம்ப வளமையான பூமி.
ஓ
4 அடிக்கு கீழே ஒன்றுமே கிடையாது.
ஓ சரி. ஓ
இது நாங்கள் உரங்கள் அப்படின்றத விட அதிகப்படியான வேப்பம் புண்ணாக்கு, வேப்பம் தழை அதை போடுவோம்.
ஓ சரி.
எப்படி போடுவோம்னா, இதை வந்து ஒரு ரவுண்ட் பண்ணியிருப்பாங்க.
ஓ சரி.
இந்த ரவுண்ட் பண்ணிட்டு தான் இதை போடுவாங்க. இது ஒரு ரவுண்ட் இருக்குது பாருங்கள்.
ஆமாம் ஆமாங்க.
ரவுண்டில் குழி வெட்டிட்டு அந்த குழியில் வந்து வேப்பம் புண்ணாக்கு, வேப்பந்தழை போட்டு மூடிடுவோம்.
அந்த வேர் ஓரளவுக்கு எடுக்கிற மாதிரி. ஓ சரி.
ஆமாம், அது வந்து சல்லி வேடுன்னு சொல்லுவோம். அந்த சல்லி வேடு தான் வந்து அந்த சத்துக்களை உறிஞ்சி கொடுக்கக்கூடியது.
ஓ ஓகே. ஆனால் இப்போ காய்கள் சைஸ் எல்லாம் பற்றி சொல்லிட்டீங்க. தோராயமாக இதில் எவ்வளோ சுளைகள் இருக்கும்?
தோராயமாக சுளைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோராயமாக கணிக்கிறதோட நம்ம எக்ஸாக்டாக கணிக்கலாம், இவ்வளோ சுளைகள் தான் இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓ சரி. எப்படி? ஆ.
அது பண்டைய காலத்தில் ஒரு மெத்தேட் இருக்குது.
ஓ சரி.
அது வந்து என்னென்னா எண்கணித மெத்தேடு.
ஓ
அந்த எண்கணிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தண்டு வந்து இந்த பழத்தில் இணையுது இல்லைங்களா, இந்த ஒரு ரவுண்ட் ஷேப் இருக்குது பாருங்கள்.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த ரவுண்ட் ஷேப்பில் இந்த முதல்ல இருக்குது பாருங்கள் முள்.
ஆமாம் ஆமாம்
இந்த ரவுண்ட் ஷேப்பில் ஆரம்பிக்குள்ள இந்த முதல்ல இருக்கிற முள் இருக்கு இல்லைங்களா, இந்த முள்ளை ஃபுல்லாக கவுண்ட் பண்ணணும்.
ஆமாம் ஆமாங்க. ஓ சரி.
இந்த முள்ளை கவுண்ட் பண்ணிங்கன்னா ஒரு எண்ணிக்கை வரும்.
ஓ சரி.
இந்த தண்டில் இந்த பழத்து கூட ஜாயின் பண்ணுற இடத்துல ரவுண்ட் ஷேப்பில் உள்ள முதல் லேயரில் உள்ள முள், இதை ஆமாம் ரவுண்ட் ஷேப், இந்த ரவுண்ட் ஷேப்புக்கு அடுத்தது தான் முள் ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு.
முள் ரவுண்ட் ஷேப்புக்கு அடுத்தது. ஓ சரி. ஓ சரி சரி.
இந்த ரவுண்ட் ஷேப்புக்கும் அடுத்தது தான் உங்களுக்கு முள்.
ஆமாம்.
இந்த முதல் லேயரில் உள்ள முள்ளை நீங்கள் கவுண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து 6ஆல் பெருக்கி 5ஆல் வகுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்ணிக்கை கிடைக்கும் இல்லையா, அந்த எண்ணிக்கை தான் வந்து உள்ளே உள்ள சுளைகளின் எண்ணிக்கை.
ஆ ஆ. ஓ ஓ சரி. இப்போ அந்த பிஞ்சியில் உள்ள சைஸ் தான் பெரிய பழத்துலேயும் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம பிஞ்சிலே இதில் இவ்வளோ சுளைகள்.
ஏன்னா இந்த மகரந்த, அதாவது இந்த ஒரு ஒரு முள்ளுமே ஒரு ஒரு பூ, இந்த ஒரு ஒரு முள்ளுமே ஒரு ஒரு பூ ஆகும்.
ஓ ஓ
இந்த இதில் ஹோல் இருக்கும். ஆக்சுவலாக அந்த முள்ளில் வந்து அது பிஞ்சாக இருக்கக்குள்ள ஹோல் இருக்கும், அதில் தான் மகரந்தம் சேரும்.
ஓ
உங்களுக்கு எந்த முள்ளில் மகரந்தம் சேருதோ அது வந்து உள்ள சொலையாயிடும்.
சொல்லு.
எந்த முள்ளில் மகரந்தம் சேரலையோ அது வந்து அந்த பக்கவாட்டு ஈக்குன்னு சொல்லுவோம். அந்த பெலாவை வந்து பெலா சொலையை வந்து பற்றி இருக்கும் இல்லையா ஈக்கு, அந்த ஈக்கா மாறிடும்.
ஆமாம் ஆமாம். ஓ
ஸோ இந்த எண்ணிக்கையை வந்து ஆதி காலத்து முறையில் இப்படி தான் கவுண்ட் பண்ணாங்க.
ஓ
இது வந்து மரபின மாற்றப்பட்ட மரங்களுக்கும் பழங்களுக்கும் விதை வழியாக உருவான தாவரத்துக்கு மட்டும்தான் இந்த எண்ணிக்கை கரெக்டாக வரும் உங்களுக்கு.
ம். ஓ ஓகே.
மரபினம் மாற்றப்பட்ட மரங்கள்லேருந்து உருவாகிறது, ஒட்டு செடியிலேருந்து உருவாகிறது, பட்டிங்லேருந்து உருவாகக்கூடிய பெலா பழங்களுக்கு இந்த எண்ணிக்கை தவறாக வருகிறது.
அந்த மரம். ஓ சரி சரி.
மரபணு மாற்றப்பட்டதுக்கு தவறாக தான் வரும். இயற்கை முறையில் விதை செடியிலேருந்து வந்த பலாவுக்கு கரெக்டாக வரும்.
கரெக்டாக இருக்கும்.
இந்த எண்ணிக்கையை நாங்கள் ஆய்வு பண்ணி பார்த்துருக்கோம். அந்த இதை வந்து நாங்கள் இந்த ஆய்வோடைய அறிக்கையை வந்து நாங்கள் புவிசார் குறியீட்டிலேயே வெளியிட்டிருக்கோம்.
ஓ சரி சரி.
புவிசார் குறியீட்டிலேயே அந்த குழுக்கிட்ட நாங்கள் தெரிவிச்சிருக்கோம்.
ஓகே.
சுளைகளோட எண்ணிக்கையை கேட்கக்குள்ள புவிசார் குறியீட்டில் நாங்கள் அந்த குழுக்கிட்ட தெரிவிச்சிருக்கோம்.
இப்போ இது மக்கள் மத்தியில் எப்படி ஆர்வமாக வராங்க? இது விற்பனைனா பண்ணுறீங்களா எப்படி?
விற்பனை வந்து நேரடி விற்பனை கிடையாது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குடோன் மூலயமா தான் விற்பனை போயிட்டுருக்கு.
ஓ ஓ சரி சரி.
எல்லா மாநிலங்களுக்கும் போகுது. அதிகப்படியாக ஆந்திரா அதே மாதிரி போயிட்டுருக்கு.
ஓகேண்ணா.
ஸோ இப்போ சீசன் வந்து
குறிப்பிட்ட இந்த மரத்துக்கு மட்டும் எப்படிங்கண்ணா?
இந்த மரத்துக்கு தனியாக கிடையாது.
ஓ சரி சரி.
தனியாக நேரடியாக வந்து வாங்கி விரும்பி வாங்குறவங்க இருக்காங்க.
ஓ
இதோட செடிகளை வாங்கிட்டு போகிறாங்க, விதைகள் வாங்கிட்டு போகிறாங்க, கன்றுகள் காய்கள் வாங்கிட்டு போகிறாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காய்களும் மார்க்கெட்டுக்கு போயிட்டு தான் இருக்குது.
போயிட்டு. ஓ ஓகே. இதெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னா உங்கள் நம்பர், பேர் சொல்லுங்கள்.
அதுதான் இருக்குது. என்னுடைய பேர் வந்து மாணிக்கம், ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், மாணிக்க வாசகன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஓ சரி.
என்னுடைய நம்பர் வந்து இதில் இருக்கும்.
ஓ சரி.
என்கிட்ட வந்து சீசன் அப்போ வந்து பலா காய்கள் விதைகள் எங்ககிட்ட வந்து வாங்கிக்கலாம்.
ஆ. ஓ
நாங்களும் கொரியர் வர முடியாதவங்களுக்கு கொரியரு பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பிச்சி வைப்போம்.
ஓ சரி. ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா இந்த மரத்தை பற்றி.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
ஓகே.